ஓம் சாந்தி. கடற்கரையோரம் படகுகள் நிறைய நின்று கொண்டிருப்பதை பார்க்கிறேன். என்னை போன்றே பலர் இந்த கடற்கரையில் நடந்து கொண்டிருக்கின்றனர். சிலர் அங்கு நின்று கொண்டிருக்கும் படகில் ஏறி கடலில் பயணம் செய்யத் தொடங்குகின்றனர். பல படகுகள் இருந்தாலும் என்னை ஓர் படகு கவர்ந்திழுக்கிறது. அந்த படகு ஓர் வயதானவர் இயக்கிக் கொண்டிருக்கும் படகாக இருக்கிறது. வெண்ணிற படகாக இருக்கிறது. வெண்ணிற படகில் சிகப்பு நிறத்தில் ஓர் ஒளி அதில் தெரிகின்றது. நான் அந்த படகில் ஏறி அமருகின்றேன். அனைவரும் என்னை ஆச்சரியத்துடன் பார்க்கின்றனர். வயதானவர் ஓட்டக்கூடிய படகில் எந்த நம்பிக்கையில் ஏறி அமர்ந்துள்ளேன் என்று எல்லோருடைய பார்வை என் மீது இருக்கிறது. ஆனால் ஏதோ ஓர் அசைக்க முடியாத நம்பிக்கையில் எனது பயணம் தொடங்குகின்றது.
எனது படகு கடலின் வேறு திசையில் செல்கிறது. படகை ஓட்டிக் கொண்டிருப்பவர் என்னை பார்த்து கூறுகின்றார், இந்த படகில் ஏறி அமர்ந்திருக்கும் நீ அதிர்ஷ்டசாலி. பல ஜென்மங்களின் பாக்கியம் இந்த படகு உனக்கு கிடைத்திருக்கிறது. நீ ஆத்மா, அழிவற்ற சக்தி என்ற ஞானத்தை கூறிக்கொண்டே படகை செலுத்துகின்றார் இந்த படகோட்டி. கடலில் காற்றும் மழையும் தொடங்குகின்றது. படகு அசையத் தொடங்குகின்றது. படகோட்டியானவர் சாதாரண வயோதிகர் அல்ல, பரமாத்மா சிவ தந்தைதான் என்பதை அவர் படகை செலுத்தும் விதத்தில் புரிந்து கொள்கிறேன். நாலா பக்கங்களிலும் சென்று கொண்டிருக்கும் படகு, பல படகுகள் மனிதர்கள் செலுத்திக் கொண்டிருக்கின்றனர். அவை ஆடாது அசையாதது போல் தோன்றினாலும் ஓர் கட்டத்தில் அவை மூழ்கி விடுவதையும் பார்க்கிறேன்.
இந்த படகை ஓட்டிக்கொண்டிருக்கும் படகோட்டி ஸ்வயம் பரமாத்மா. என்னை பார்த்து கூறுகின்றார், ஆத்மா, நீ உன் வாழ்க்கை படகை என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். பிரச்சனைகளால், சூழ்நிலையால் ஆடலாம், அசையலாம். ஆனால் உன் வாழ்க்கை படகு மூழ்காது. நான் உனது தந்தை, உன் வாழ்க்கை எனும் படகின் படகோட்டி பத்திரமாக உன்னை கரை சேர்த்து விடுவேன் என்கின்றார். இந்த வார்த்தை என் மனதில் நம்பிக்கையையும் தைரியத்தையும் அதிகரிக்கிறது. நாலா பக்கங்களில் கடலுக்கு நடுவில் சென்று கொண்டிருந்தாலும், இருள் சூழ்ந்திருந்தாலும், என் எதிரே இருக்கும் வெளிச்சம், அழியாத ஜோதி பரமாத்மா இருக்கிறார். அவரை பார்த்து கொண்டே அந்த சக்திமிக்க ஒளியின் கதகதப்பில் கடினமான இந்த பயணமும் சுகமாகவே அனுபவம் ஆகின்றது. ஆத்மா நான் தேர்ந்தெடுத்திருக்கும் இந்த படகில் சங்கம யுகம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கம யுகம் எனும் இந்த படகு ஏதோ ஒரு சமயத்தில்தான் கிடைக்கும். அத்தனை படகுகளுக்கு நடுவில், பல அலங்கரிக்கப்பட்ட படகுகளுக்கு நடுவில் மிக சாதாரணமாக இருக்கும் இந்த படகை புத்திசாலித்தனமாக என்னை தேர்ந்தெடுக்க வைத்த அந்த இறைவனுக்கு, என் ஷிவ் பாபாவிற்கு நன்றி கூறுகிறேன். நான் கடந்து வந்த அந்த உலகம் அதர்மத்தாலும் துக்கம் அசாந்தியாலும் மூழ்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறேன். பார்ப்பதற்கு அழகாகவும் அற்பகால சுகம் அளிப்பதாகவும் தோன்றினாலும் அவை இறுதியில் துக்கத்தை தான் கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதையும் பார்க்கிறேன். எனது படகின் நங்கூரம் எடுக்கப்பட்டு வெகு தூரம் பயணம் தொடங்கிவிட்டது. நான் கடந்து வந்த அந்த கலியுக வாழ்க்கை முடிவிற்கு வந்துவிட்டது. இந்த கலியுக இறுதியில் அனைத்துமே ஏமாற்றமும் பொய்யும் நிரம்பியதாக இருக்கின்றது. கானல் நீராகத்தான் தோன்றுகிறது.
தற்போது என்னை காப்பாற்றிக் கொண்டிருப்பது மிக சாதாரணமான ரூபத்தில் பிரவேசித்திருக்கும் பரமாத்மா சிவன்தான். அவருடைய ஆடம்பரமற்ற எளிமையான ஞானம்தான் சஞ்சீவினி மூலிகையாக எனது உயிரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. மரணம் வாசல் வரை வந்தாலும் அமிர்த வேளை யோகத்தில் ஞான அமிர்தம் யோக சக்தியால் என்னை அமரனாக்கி மரணத்தையும் வென்ற ஆத்மாவாக என்னுடைய சிவபாபா என்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார். எல்லாவித அழியக்கூடிய சுகபோகங்களிலிருந்து என் மனம் விலகிவிட்டது. காரியத்திற்காக பயன்படுத்தினாலும் அதன் மீது எனக்கு எந்த ஒரு மோகம் இல்லை. பொருட்கள், மனிதர்கள் என்று எதன் மீதும் எனக்கு பற்று இல்லை. தற்போது வீடு திரும்பும் சமயம், ரிட்டர்ன் ஜேர்னி. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் வீட்டிற்கு தற்போது சென்றாக வேண்டும்.
அன்பாக என்னுடைய தந்தை வந்து பிரம்மா தந்தை மூலம் அழைக்கும் பொழுதே நான் அவருடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக வீடு திரும்புகின்றேன். சிவ பாபா என்னென்ன உபதேசங்கள் எனக்கு அளிக்கின்றாரோ, ஸ்ரீமத் என்ற உயர்ந்த வழியை காட்டுகின்றாரோ, சிரம் தாழ்த்தி அதை ஏற்று அந்த வழியில் உண்மையான வீட்டிற்கு செல்லும் உயர்ந்த பாதையில் இறைவனுடன் கைகோர்த்து கொண்டு வெற்றி நடை போடுகின்றேன். பரமாத்ம தந்தையுடன் வீடு திரும்பும் இந்த பயணம் ஆன்மீகமானதாக ஓர் அதிசய பயணமாக இருக்கின்றது. இறைவனுடன் பேசிக்கொண்டே எனது உணர்வுகளை அவருடன் பகிர்ந்து கொண்டு அவரது விருப்பங்களை புரிந்து கொண்டு வாழும் இந்த வாழ்க்கை மேன்மையானதாக இருக்கின்றது. எனது வீடு திரும்பும் இந்த பயணம் பல ஜென்மங்களுக்கு பாக்கியத்தையும் புண்ணியத்தையும் சேமிக்கும் பயணமாக இருக்கின்றது. படகோட்டியான எனது தந்தை மூழ்கும் மற்றவர்களின் படகை காப்பாற்றும் கலையையும் கற்றுத்தருகின்றார்.
நான் ஆத்மா தூய்மையான ஃபரிஷ்தாவாக மற்ற ஆத்மாக்களின் வாழ்க்கை படகை உண்மையான வீட்டிற்கு செல்லும் வழியை காண்பித்து அனைவரையும் காப்பாற்றுகின்றேன். பரந்தாமம் எனும் வீட்டிற்கு திரும்பும் இந்த சமயத்தில் அனைவருடனும் எனது உறவு உயர்ந்ததாக, எனது கர்மம் சிரேஷ்டமானதாக இருக்கின்றது. இது வீடு திரும்பும் சமயம். ஆத்மாக்களாகிய அனைவரின் இனிமையான வீடான பரந்தாமம் எனும் ஆத்ம உலகிற்கு செல்லும் நேரம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியோடு பாபாவின் கரமோடு கரம் சேர்த்து ஃபரிஷ்தாவாக வீட்டிற்கு திரும்புகின்றேன். ஓம் சாந்தி.
மலர்வதேனோ என் மன பூங்கா தலைவனாய் நீயானதும், மலர்வதேனோ என் மன பூங்கா தலைவனாய் நீயானதும், அன்பே பிரபு யாராகட்டும் உன்னை போலாகுமா?
மலர்வதேனோ என் மன பூங்கா தலைவனாய் நீயானதும். தியாகம் என்னும் நாற்று நாட்டி ஞானம் என்னும் விதை விதைத்து, தியாகம் என்னும் நாற்று நாட்டி ஞானம் என்னும் விதை விதைத்து, முயற்சி எனும் பூங்கொடியது படரவும் வீசும் வாசம் ஆர்வமின்மை. நான் உன்னை இங்கு கண்டதும் வாழ்க்கையே ஒரு தபோவனம். அன்பே பிரபு யாராகட்டும் உன்னை போலாகுமா? மலர்வதேனோ என் மன பூங்கா தலைவனாய் நீயானதும். உறவு தோன்றும் முன்னேசம் கண்டேன் ஊட்டி வளர்த்தாய் பார்வையாலே. உறவு தோன்றும் முன்னேசம் கண்டேன் ஊட்டி வளர்த்தாய் பார்வையாலே. பரமசுகத்தின் பாக்கியம் பிரபுவின் சந்திப்பில் அடைகிறேனே. ராஜா உந்தன் துணையினால் ரோஜா தோட்டம் ஆகுவோம். அன்பே பிரபு யாராகட்டும் உன்னை போலாகுமா? மலர்வதேனோ என் மன பூங்கா தலைவனாய் நீயானதும்.
ஓயும் ஜீவன் சீலமாக செய்யும் செயல்கள் ஓங்குமே. ஓயும் ஜீவன் சீலமாக செய்யும் செயல்கள் ஓங்குமே. சேவைக்காக தியாகம் செய்து நம்மை நாமே ஆளுவோமே. அதிர்ஷ்டமே என் அன்பு தோழா, உன்னுடன் நான் சேர்ந்ததால். அன்பே பிரபு யாராகட்டும் உன்னை போலாகுமா? மலர்வதேனோ என் மன பூங்கா தலைவனாய் நீயானதும். மலர்வதேனோ என் மன பூங்கா தலைவனாய் நீயானதும். அன்பே பிரபு யாராகட்டும் உன்னை போலாகுமா? மலர்வதேனோ என் மன பூங்கா தலைவனாய் நீயானதும். மலர்வதேனோ என் மன பூங்கா தலைவனாய் நீயானதும். மலர்வதேனோ என் மன பூங்கா தலைவனாய் நீயானதும்.